ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ப்ரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சைட் டிஷ் பண்ணிடலாம். இப்போது வேர்க்கடலையை நைட்டே ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச வேர்க்கடலையை குக்கரில் போட்டு நல்லா ஒரு 6-7 விசில் விட்டு நல்லா சாஃப்டாக அவிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா குடமிளகா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 2 பல்லாரி எடுத்திருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே வேர்க்கடலை நல்லா வெந்துருச்சு. அதிலே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். அதுக்கப்புறமா குடமிளகா, பல்லாரி, டேஸ்ட்டுக்காக ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணியிருக்கேன். ஸோ கடாயில் இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா தாளிச்சிடலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச குடமிளகாவையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேக வச்ச வேர்க்கடலையை தண்ணி வடிச்சிட்டு அதையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை தனியாக கொடுத்தா எப்போவுமே சாப்பிட்றதுக்கு போர் அடிக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து சைட் டிஷ்ஷோடு வந்து இந்த காய்கறியவே வந்து வேர்க்கடலை போட்டு நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாக பண்ணிடலாம். ஸோ இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், வத்தல் பொடி, அதுக்கப்புறமா ஜீரகத்தூள் இதெல்லாமே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கிளறி இறக்கிடுங்களேன். இப்போது கஞ்சி. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பால் கஞ்சி குதிரைவாலி அரிசியில் நான் இன்றைக்கி செய்கிறேன். குதிரைவாலி அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் இருக்கிறவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஸோ இன்னும் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப வந்து நல்ல ஆரோக்கியமான குதிரைவாலி அரிசி கண்டிப்பாக நம்ம உணவில் எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி, அரை டம்ளர் வந்து உருட்டு உளுந்து எடுத்துக்கிறேன். ஸோ அந்த உளுந்து இதையும் சேர்த்து நல்லா ஒரு 5 டைம் கழுவிக்கோங்க. ஏன்னா சிறுதானியத்தில் நல்லா வந்து தூசி அழுக்கெலாம் இருக்கும். தண்ணி பாருங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு பூண்டு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு. ஸோ தண்ணி வந்து நம்ம ஒரு பங்குக்கு 3-4 பங்கு தண்ணி வைக்கலாம். கஞ்சி நல்லா குழைவாக வேகணும், தாராளமாக தண்ணி வைக்கலாம். ஸோ குக்கரில் வந்து 5 விசில் நான் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், கஞ்சி நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிட்டு இது கூட காய்ச்சின பசும்பாலையும் சேர்த்து நல்லா தேவையான கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு இது. ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குடமிளகா வேர்க்கடலை காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.